தஜ்ஜால். அடுத்தாக நாம வச்சது தஜ்ஜால். அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆன் சுன்னாவுக்கு நம்ம உடன்பாடாக சிந்திக்கிற நேரத்தில் நமது பகுத்தறிவு எவ்வளவு அழகா பேசும். குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்பாடாக சிந்திக்கிற நேரத்தில் பகுத்தறிவு எவ்வளவு குதர்க்கமாக தலைகீழா மாறும். இவ்வளவு நீட்டாக பேசக்கூடியவர்களாம் ஏன் இப்படி மாறுறாங்கன்னு மூக்கில் விரல் வைக்கக்கூடிய அமைப்புக்கு மாறுவதெல்லாம் எங்க தெரியுமா? இந்த இடங்கள்ல. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் என்ன தெரியுமா? இந்த தஜ்ஜாலுடைய விஷயம். தஜ்ஜாலுடைய விஷயத்துக்கு பதில் சொல்லியிருந்தார்கள். ஒரு 15-20 நிமிடங்கள் என்னது பதில் சொல்லியிருந்தார்கள். மூஜிதாவுக்கு சொல்லியிருந்தாங்க. அது இப்ப நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன். தஜ்ஜாலுடைய விஷயத்துக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. தஜ்ஜாலுடைய விஷயத்துக்கு என்ன பதில் தெரியுமா?
தஜ்ஜால் என்றே ஒருவன் வருவான் என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து எல்லா நபிமார்களும் உம்மத்துக்கு எச்சரிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தன் வருவான், வந்து சில காரியங்களை சோதனைக்காக வேண்டி அவன் செய்து காட்டுவான், அவன் மூலம் அல்லாஹ் அதை வெளிப்படுத்துவான். ஆனால் அவனை நம்பிராதீங்க, அவன் தன்னை கடவுள் என்று சொல்லுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை பற்றி என்ன எச்சரிக்கிறாங்க? நான் தான் இறைவன் என்று சொல்லுவான். அவன் இறைத்தன்மைக்கு தான் சொந்தம் கொண்டாடுவான். எப்படி ஃபிரௌன் வந்து நான் தான் இறைவன் என்று சொன்னானோ அந்த மாதிரி தஜ்ஜால் என்ன செய்வான்? நான் தான் இறைவன் என்று சொல்லுவான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த தஜ்ஜால் இருக்கான பேசிக்கலே எல்லாம் அவனுக்கு அடி வச்சிருக்கான், நான் தான் இறைவன்கிறான், அவனுக்கு ஒன்றரை கண்ணு மாத்திரம் இல்லாம அவனுடைய நெத்தியில காபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். நெத்தியிலேயே எழுதுற விளையாட்டு சொல்லுவோம்ல, அவன் தலையெழுத்து எழுதியாச்சு, அந்த எழுத்து இல்ல, நெசமாவே எழுதப்பட்டிருக்குமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காபிர்னா காபு ஃபேரே எழுதப்பட்டிருக்கும்ங்கிறாங்க. அப்படியே நான் தான் வந்து இறைவன் சொல்லுவானா, நான் தான் வந்து இறைவன் சொல்லுவானா, நான் தான் வந்து இறைவன் சொல்லுவானா, நான் தான் வந்து இறைவன் சொல்லுவானா. அப்போ ஒரு மனிதன் என்ன செய்வாரு? நீ இறைவன் இல்ல, நீ தான் தஜ்ஜாலு, உன்னை பற்றி எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க நபி எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க, உன்னோட அடையாளம் வரைக்கும் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க? அந்த நல்லடியார் வந்து சொல்லுவார், நல்ல மனிதர் வந்து அவனை எதிர்த்து நிற்பார். அப்ப அவன் என்ன சொல்லுவானுங்கிற மக்களை பார்த்து, இவனை நான் கொன்று விட்டு, இந்த நல்லடியாரை நான் கொலை செய்து விட்டு உயிராக எழுப்பினேன் என்று சொன்னால் அப்பவாவது என்னை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு அவன் கேட்பான். மக்கள் என்ன செய்வாங்க? செஞ்சு காட்டு பார்ப்போம் என்று அவங்க சொல்லிடுவாங்க. உடனே என்ன செய்வான்? இவரை கொன்று விட்டு திரும்ப உயிராக்கி காட்டுவான். நான் தான் இறைவனுக்கு ஆதாரம் என்னது, உயிராக்கி காட்டிடுவான். அப்ப உயிராக்கி காட்ட உடனே இப்ப உங்களுக்கு சந்தேகம் இருக்கான்னு கேட்பான். அந்த உயிர் ஆக்கப்பட்டவர் இருக்கார்ல, அவர் தான் உயிரா வந்துட்டாரு. அவர் சொல்லுவாரு, இப்பதான் இன்னும் தெளிவா இருக்கிறேனா, நீ இறைவன் இல்லைங்கிறது இப்ப தெளிவாயிடுச்சு. ஏன் என்று கேட்டால், இப்படி நீ செய்வ, இன்னொரு தடவை உனக்கு செய்ய இயலாது என்று ரசூல் சொல்லிவிட்டார்கள். இப்ப செய்யடா பாப்பா என்னைய. அவர் என்ன கேட்பாரு? ஒரு தடவை இவன் மூலம் அல்லாஹ் வெளிப்படுத்துவான் என்று காட்டி, இது அல்லாஹ் வந்து சோதனைக்காக இவன் வெளிப்படுத்தினானே தவிர இவன் செஞ்சதை இன்னொரு தடவை செய்யணுமா இல்லையா? இப்ப என்னை மறுபடியும் கொண்டு பார்ப்போம், மறுபடியும் உயிராக்க பார்ப்போம், வேற எவனையாச்சும் கொன்று உயிராக்க பார்ப்போம் அப்படி ஒரு சவால் விடுவார். மக்கள் மத்தியில் என்ன கடவுள்னா இறந்தவர்கள் உயிர்ப்பித்தான மறுபடியும் செய்ய முடியலையே. அப்ப ஒரே ஒரு தடவை இப்படி வெளிப்படுத்தி காட்டுவது சோதனைக்காக காட்டினால் அவனிடத்தில் அந்த சக்தி இருக்குன்னு வழங்க முடியுமா? அப்ப ஒரே ஒரு தடவை இப்படி வெளிப்படுத்தி காட்டுவது சோதனைக்காக காட்டினால் அவனிடத்தில் அந்த சக்தி இருக்குன்னு வழங்க முடியுமா? அப்ப ஒரே ஒரு தடவை இப்படி வெளிப்படுத்தி காட்டுவது சோதனைக்காக காட்டினால் அவனிடத்தில் அந்த சக்தி இருக்குன்னு வழங்க முடியுமா? அப்படி எடுத்துக்கொள்வதற்கு இது புகாரில் நீங்க பாத்தீங்கன்னா 1882வது ஹதீஸ். இதுல தெளிவாக இருக்க, கொலை செய்வான், உயிராக்குவான், மறுபடியும் அவன் சொன்னோன்னு இவங்க என்ன செய்வாங்க, நீ தஜ்ஜால் தான், நீ இறைவன் இல்ல, இப்படி எல்லாம் நடக்கும் ரசூல் எங்களுக்கு சொல்லிட்டாங்க, அதைத்தான் செஞ்சிருக்கிற, ரெண்டாவது உனக்கு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இப்ப செய்ய பார்ப்போம். அப்ப தஜ்ஜால் வந்து அவன் இறைவனை இல்லை, அவன்கிட்ட எந்த சக்தியும் இல்லைங்கிற அந்த வினாடி நிரூபிக்கப்படுது. ஒரு வினாடிக்கு நான் இறைவன் என்று சொல்றான், அந்த வினாடியில என்ன நிரூபணமாவது? அவனுக்கு ஒண்ணும் முடியாது, அவன் செய்யல. அல்லாஹ் வந்து மக்களை சோதிச்சு பார்ப்பதற்காக வேண்டி அவனிடமிருந்து ஒரு தடவை அவனிடமிருந்து அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான், இப்படி நடக்கும் என்ற ஒரு நிலைமை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுகிறான். அவனிடமிருந்து ஒரு தடவை அவனிடமிருந்து அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான், இப்படி நடக்கும் என்ற ஒரு நிலைமை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுகிறான். அவனிடமிருந்து ஒரு தடவை அவனிடமிருந்து அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான், இப்படி நடக்கும் என்ற ஒரு நிலைமை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுகிறான் என்பதை இந்த புகாரி ஹதீஸில் விளங்குறோம்.
ஒரு முறை தான். அப்போ ஒரு முறை சிபத்தை அல்லாஹ் கொடுப்பானோ? ஒரு முறை தனது சிபத்தை வலா யுஷ்ரிகு ஃபீ ஹுக்மிஹி அஹதா, ஒருவரை கூட தனது ஹுக்மத்துல ஹுக்முல என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் ஹுக்முல சேர்த்துக் கொள்ள மாட்டான், எப்பொழுதும் சேர்க்க மாட்டான். அல்லாஹ் தஆலா வந்து பெருமை மிக்கவன், அக்பர் விளங்கிட்டா, லஹுல் கிபிரியா, பெருமை மிக்க ஒரு சின்ன இடத்தை கூட அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கூட்டு சேர்க்க மாட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மக்கள் கூட்டு சேர்த்ததுக்கே தனி விசாரணை அல்லாஹ் நாளை மறுமையில என்ன செய்யறான், அந்த குல் தலின்னாஸ், நீயா மக்களுக்கு சொன்னா அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், கேட்பான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் சேர்க்கவே மாட்டான். அப்ப ஒரு முறை கொடுத்தானா சிபத்து, அவனை வந்து அல்லாஹ் ஸ்பெஷலா தயாரிச்சு எந்த முறையிலையும் தயாரிக்கட்டும், அவன் ஒருவனாகவே இருக்கட்டும், சிப்பத்தை எப்படி கொடுத்தா மீடியம் இல்லாம எப்படி செய்வான் அவன்? இதானே கேள்வி. ஏன் இந்த கேள்வி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம இருக்கிறாங்க? கேள்வி விளங்குது, பதில் சொல்ல இயலாது. ஆனால் அவர்களுக்கு சிறந்த வழி நான் சொல்றேன், அந்த ஹதீஸ் முரண்படுகிறது சொல்றது.
அது போக ஒவ்வொரு தொழுகையிலும் நம்ம பிரார்த்தனை செய்யறோம். வஅஊது பிக்க மின் ஃபித்னஸில் மஸீஹி தஜ்ஜால். நாலு விஷயங்களை விட்டு அத்தஹியாத்துல பாதுகாப்பு தர சொன்னாங்கல்ல, பல துவாக்களை கற்றுத் தந்தாங்க அத்தஹியாத்துல ஓதுறதுக்கு. அதுல ஒரு துவா என்ன? வஅஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஸீஹி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய சோதனையை விட்டு அல்லாஹ் உன்னை பாதுகாப்பு தேடுறேன்னு சென்று முன்கூட்டி நம்ம சொல்லவும் பட்டிருக்கிறது. ஒருத்தன் வருவான்னு சொல்லப்பட்டு இன்னது செய்வான், அவன் செய்யலை என்றும் சொல்லப்பட்டது.
இறைத்தன்மை இல்லைன்னு சொல்லப்படுது பாருங்க, ஒரு அழகா சொல்லப்படுது. ஒருத்தன் வருமா, அவன் இறைவன் இல்ல, இறைவன் எந்த தன்மையும் கிடையாது, ஒன்னு ரெண்டு அவன் வெளிப்படுத்தி காட்டுவான், உள்ள மேல நேரம் மாத்தமா இருக்கு. அவன் செய்யற ஒரே ஒரு காரியம் ஒரு ஆளை கொண்டுட்டு உயிராக்குவான். ஒன்னு ரெண்டு அவன் வெளிப்படுத்தி காட்டுவான், உள்ள மேல நேரம் மாத்தமா இருக்கு. அவன் செய்யற ஒரே ஒரு காரியம் ஒரு ஆளை கொண்டுட்டு உயிராக்குவான். ஒன்னு ரெண்டு அவன் வெளிப்படுத்தி காட்டுவான், உள்ள மேல நேரம் மாத்தமா இருக்கு. அவன் செய்யற ஒரே ஒரு காரியம் ஒரு ஆளை கொண்டுட்டு உயிராக்குவான். ஒன்னு ரெண்டு அவன் வெளிப்படுத்தி காட்டுவான், உள்ள மேல நேரம் மாத்தமா இருக்கு. அவன் செய்யற ஒரே ஒரு காரியம் ஒரு ஆளை கொண்டுட்டு உயிராக்குவான்.
தஜ்ஜாலுடைய நம்பிக்கையை எடுத்தா என்ன? தஜ்ஜால் என்ன செய்வான்? இறந்தவனை உயிர்ப்பிப்பான், இறந்தவனை உயிர்ப்பிப்பான். அதுக்கு என்ன பதில்னு சொல்றேன் நான், அவங்க சொன்ன பதிலையும் இறந்தவர்களை அவன் உயிர்ப்பிப்பான், இறந்தவனை உயிர்ப்பிப்பான். மத்த எல்லாம் சொல்லல. என்ன செய்வான்? இன்னொன்று, மழை பொழிவிப்பான். சாப்பாடு இல்லாத மக்களுக்கு சாப்பாடே அந்த இடத்துல இல்லை, உணவே இல்லை. ஆனா அந்த உணவை என்ன செய்வான்? அவன் தருவிப்பான். விளங்கிட்டா? பஞ்சமா பாதகத்துல இருந்த இடத்துல ஒரு ஊர்ல, அதாவது பஞ்சத்துல இருந்த ஒரு ஊருக்கு என்ன செய்வான் அவன்? என்ன செய்வான்? அந்த இடத்துல வந்து செழிப்பான ஒரு நிலை என்ன செய்வான்? உண்டாக்குவான். முளை, அந்த நிலங்கள் எல்லாம் முளை என்று சொன்னோட என்ன செஞ்சிடும்? அவைகள் எல்லாம் முளைத்து விடும் என்கிற லெவலுக்கு இருக்கு. இதெல்லாம் சொல்லல.
ஒன்னு ரெண்டு அவன் வெளிப்படுத்தி காட்டுவான், உள்ள மேல நேரம் மாத்தமா இருக்கு. அவன் செய்யற ஒரே ஒரு காரியம் ஒரு ஆளை கொண்டுட்டு உயிராக்குவான். அந்த ஒரு தடவை தான் அது. அல்லாஹ் சோதிக்கிறதுக்கு அவன் மூலம் வெளிப்படுத்தி காட்டுகிறான், அது அவன் செய்யவில்லை, மறுபடி செய்ய முடியும். இப்படி எல்லாம் சொல்லி தஜ்ஜால் வருவான்னு சொன்னா இது அல்லாஹ் போல இருக்கான். கடைசி அவனை கொல்றதுக்காக வேண்டி ஈசா நபி இறக்கி கொன்னு போட்டுருவார். இவன் என்ன கடவுள்? அவன் கடவுள் வாதம் பண்றானே, அவன் 40 நாள் தான் உலகத்துல இருப்பான். 40 நாளுக்குள்ள என்ன செய்வான்? அவனை ஈசா நபி கொலை பண்ணி கொன்றுவாங்க. முடிஞ்சிருச்சு, அழிவோம், அவனுடைய பிரச்சனை முடிஞ்சு விட்டது. அப்ப இது ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதனை பற்றி இந்த மாதிரி சோதனைக்காக அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று சொல்லி அவன் பலவீனங்களையும் சொல்லி, அவன் இறைவன் இல்லைங்கிறதையும் சொல்லி, இறைவன் இல்லை நெத்தில எழுதப்பட்டதையும் சொல்லி, இறைவன் கண்ணை கூட சரி பண்ண முடியாத அளவுக்கு பலவீனனா இருக்கிறான் என்றெல்லாம் சொல்லி இருக்கும் பொழுது இதுவும் சிகர் ஒன்னா. சூனியத்தை நம்புறாங்களா? எப்படியா நம்புறாங்க? ஒரே ஒரு ஆள் தான் சிகர் வைப்பான், ஒரே ஒரு தடவை தான் செய்வான், ரெண்டாவது தடவை வைக்க சொன்னா முடியாதுன்னு அப்படி நம்புறாங்களா? ஒரே ஒரு ஆள் தான் சிகர் வைப்பான், ஒரே ஒரு தடவை தான் செய்வான், ரெண்டாவது தடவை வைக்க சொன்னா முடியாதுன்னு அப்படி நம்புறாங்களா? ஒரே ஒரு ஆள் தான் சிகர் வைப்பான், ஒரே ஒரு தடவை தான் செய்வான், ரெண்டாவது தடவை வைக்க சொன்னா முடியாதுன்னு அப்படி நம்புறாங்களா? ஒரே ஒரு ஆள் தான் சிகர் வைப்பான், ஒரே ஒரு தடவை தான் செய்வான், ரெண்டாவது தடவை வைக்க சொன்னா முடியாதுன்னு அப்படி நம்புறாங்களா? அப்ப தஜ்ஜாலுடைய விஷயத்தை வைத்துக் கொண்டு அதுவும் சிறுக்கு இதுவும் சிறுக்குன்னு சொல்ல முடியாது. தஜ்ஜால்கிட்ட எந்த இறைத்தன்மை இல்லை என்பது அவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இறைவன் செயல்படுற மாதிரி அவன் செயல்படல என்று அவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தஜ்ஜாலுடைய விஷயத்தை வைத்துக் கொண்டு அதுவும் சிறுக்கு இதுவும் சிறுக்குன்னு சொல்ல முடியாது.
தஜ்ஜால்கிட்ட எந்த இறைத்தன்மை இல்லை என்பது அவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இறைவன் செயல்படுற மாதிரி அவன் செயல்படல என்று அவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நடக்கும் என்ற ஒரு நிலைமை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுகிறான் என்பதை இந்த புகாரி ஹதீஸில் விளங்குறோம்.
இதுல நாங்க என்ன கேட்டோம் என்றால், தஜ்ஜால் என்ன ஊடகத்தை பயன்படுத்தி அதெல்லாம் செய்வான். சரி, அதுக்கு மூஜிசா நல்ல மட்டும் விளக்கம் சொல்லலாம். எதுக்கு? நபிமார்களுடைய விஷயத்துக்கு. இதெல்லாம் கெட்டது தானே. யார் செய்யறான்? தஜ்ஜால் செய்கிறான். என்னோட கேள்வி என்னன்னு விளங்குதா? தஜ்ஜால் ஏன் செய்கிறான், அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய பிரதிபலன் என்ன, எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட மனிதன் அவர், இதை பேசுறோம். அதெல்லாம் பேசுறோம். நாங்க என்ன கேட்கறது தெரியுமா? மீடியம் இல்லாமல் எப்படி செய்தான், இதான் எங்களுடைய கேள்வி. மீடியமோடு செய்கின்றவன் மனிதன், மீடியம் இல்லாமல் செய்கின்றவன் இறைவன். மீடியமோடு எப்படி செய்தான், இதான கேள்வி. அதுக்கு என்ன பதில் சொல்லணும்? அதுக்கு பதில் சொல்லாமல் எப்படி பதில் பாருங்க. தஜ்ஜாலுடைய நெற்றியில் காபிர் என்று எழுதி இருக்கும். தஜ்ஜாலுடைய நெற்றியில் காபிர் என்று எழுதி இருக்கும். முதல் பதில். நான் அதை விரிவாகவும் சொல்லுவேன். இரண்டாவது, உயிர்ப்பிக்கிறது ஒரு முறை தான் நடக்கும். உயிர்ப்பிக்கிறது ஒரு முறை தான் நடக்கும். மழை பேச்சே இல்லை, நிலங்களை முளைப்பித்தல் அதை பத்தி பேச்சே இல்லை, அது வரல. விளங்கிட்டா? அந்த சப்ஜெக்டே வரல. இது ரெண்டுக்கும் பதில் சொல்றேன். இது ஒரு முறை தான். அப்போ ஒரு முறை சிபத்தை அல்லாஹ் கொடுப்பானோ? ஒரு முறை தனது சிபத்தை வலா யுஷ்ரிகு ஃபி ஹுக்மிஹி அஹதா, ஒருவரை கூட தனது ஹுக்மத்துல ஹுக்முல என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் ஹுக்முல சேர்த்துக் கொள்ள மாட்டான், எப்பொழுதும் சேர்க்க மாட்டான். அல்லாஹ் தஆலா வந்து பெருமை மிக்கவன், அக்பர், விளங்கிட்டா? லஹுல் கிபிரியா, பெருமை மிக்க. ஒரு சின்ன இடத்தை கூட அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கூட்டு சேர்க்க மாட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மக்கள் கூட்டு சேர்த்ததுக்கே தனி விசாரணை அல்லாஹ் நாளை மறுமையில் என்ன செய்யறான், அந்த குல் தலின்னாஸ், நீயா மக்களுக்கு சொன்னா அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், கேட்பான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் சேர்க்கவே மாட்டான். அப்ப ஒரு முறை கொடுத்தானா சிபத்து, அவனை வந்து அல்லாஹ் ஸ்பெஷலா தயாரிச்சு, எந்த முறையிலையும் தயாரிக்கட்டும், அவன் ஒருவனாகவே இருக்கட்டும், சிப்பத்தை எப்படி கொடுத்தான், மீடியம் இல்லாம எப்படி செய்வான் அவன்? இதானே கேள்வி. ஏன் இந்த கேள்வி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம இருக்கிறாங்க? கேள்வி விளங்குது, பதில் சொல்ல இயலாது. ஆனால் அவர்களுக்கு சிறந்த வழி நான் சொல்றேன், அந்த ஹதீஸ் முரண்படுகிறது சொல்றது, அது அவர்களுக்கு ஈஸி. அதனால தான் நிறைய தட்டினாங்க. விளங்கிட்டா? எதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதோ அதுக்கெல்லாம் அவர்கள் கடைபிடித்த அழகான கன்செப்ட், நிச்சயமாக இப்படி ஒன்று இருக்காது. சரியா? நிச்சயமாக இப்படி ஒன்று இருக்காது. இது வந்து குர்ஆனுக்கு எனது முரண்படுகிறது அல்லது கன்செப்டுக்கு முரண்படுகிறது. சிறுக்க இஸ்லாம் சொல்லுமா? தஜ்ஜால் என்ற ஒன்றே இல்லை. எப்படி மௌலானா மௌதூதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்களோ, அதுபோல நிறைய அதாவது இஹ்வானி அறிஞர்கள் சொன்னார்களோ, இவர்களெல்லாம் மறுத்தது மாதிரி அந்த லிஸ்ட்ல என்ன செய்ய வேண்டியதுதான் சேர்க்க. அவங்க அதான் சொன்னாங்க, அவர்கள்லாம் அதைத்தான் சொன்னார்கள். இது வந்து இப்படி ஒன்று, இது சாத்தியமே இல்லை. என்னங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் ஒன்று இருக்கிறதா? என்னமோ கடல்ல போய் கப்பல்ல போய் அவரை பார்த்துட்டு வந்தாரா இவர், இப்படின்னு மறுத்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ யூகத்துல சொல்லிட்டாங்கடா மௌலானா மௌதூதி. இதே தான் இப்ப என்ன செய்றாரு இவர் சொல்றாரு. ஆனா மறுக்கல. மறுக்காம என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா கன்செப்டையும் காப்பாத்துறாரு, ஹதீதையும் காப்பாத்துறாரு. ஆனா கன்செப்டை காப்பாற்ற முடியாம போகுது, கன்செப்டை விளங்காம வைக்கிறாரு. மழை பொழிய வச்சா எப்படி அது எப்படி மழை பொழிய வைத்தான் சொல்லணுமா இல்லையா? என்ன போய் சொல்லணும்? இன்றைக்கு செயற்கை மழையெல்லாம் உருவாகி இருக்கிறது, அதை அப்படி செயற்கை மழையை பொழி வைத்திருக்கலாம். அப்ப தஜ்ஜால் மட்டும் மழை பொழி வைப்பான், எல்லாரும் பொழிப்பான் பதில் சொல்லிடுவாங்க. விளங்கிட்டா? அதனால் அவர் அதையே யோசித்து அதை சொல்லவே இல்லை. எல்லாம் சொல்லாம மழை பொழிவிக்கிற சப்ஜெக்டையே எடுக்கல, மழை பொழிவிக்கின்ற சப்ஜெக்டையே என்ன செய்யவில்லை, எடுக்கவில்லை. ஆக அன்புள்ள சகோதரர்களே, தஜ்ஜாலுடைய விஷயத்தில் அவன் காஃபிர் என்று அவன் தன்னை இறைவன் என்று சொல்லுவானா? ஆனா அவனை காஃபிர் என்றது எல்லாருக்கும் 100க்கு 100% தெரியுமா? நாங்களும் சொல்றோம் சூனியம் செய்கின்றவன் காஃபிர், நாங்களும் சொல்றோம் சூனியம் செய்கின்றவன் காஃபிர், நாங்களும் சொல்றோம் சூனியம் செய்கின்றவன் காஃபிர், நாங்களும் சொல்றோம் சூனியம் செய்கின்றவன் காஃபிர். விளங்கிட்டானே? சூனியம் செய்யறத கண்டீங்களா அவனை காபிர் என்று சொல்லிருங்க. சூனிய காரணத்துல போய் அவனை உண்மைப்படுத்துகிறவன் காபிர். விளங்கிட்டா? சூனியம் வெட்ட போகின்றவன் காபிர் என்று சொல்றோம். அவருக்காண்டி சரியாயிரும். இஸ்லாம் சொல்லலையா? குஃப்ர் என்று பெரும்பாமன் அதை சொல்லலையா? அன்புள்ள சகோதரர்களே, எனவே தஜ்ஜாலுடைய விஷயத்துக்கு பதிலே வரல. மீடியம் இல்லாமல் எப்படி செய்தான் இதை சொல்லுங்க. மீடியம் இல்லாமல் தஜ்ஜால் எப்படி செய்தான்? அதுல கடைசி அதுக்கு ஒரு உருப்படியான எந்த பதிலும் வரவில்லை. ஒரு முறை தான் கொலை செய்ய ஒரு மனிதன் வருவான், தஜ்ஜாலை பார்த்து உன்னை வந்து நீ வந்து இறைவனா, நீ இறைவன் இல்லைன்னு மறுப்பான். அப்ப தஜ்ஜால் சொல்லுவான், நான் உன்னை வந்து என்ன செய்வேன், வெட்டி திருப்பி உயிர்ப்பிக்கவா அப்படின்னு கேட்பான். அப்படி செஞ்சா நீ நம்புவியான்? அவன் மூலா செய்வான், வெட்டிடுவான், ரெண்டாயிரம் இறந்துருவாரு. அப்புறம் அவரை ஜாயின் பண்ணி அவர் உயிரோடு இப்போ நம்புறியான்னு கேட்பான். அவன் சொல்லுவான், நீ தஜ்ஜால் என்பது எனக்கு இன்னும் என்ன செய்யுது உறுதியாகுது, உனக்கு ஒரு முறை தவிர வேற எத்தனை முறை செய்ய இயலாது. பாத்தீங்களா, ஒரு முறை தான் செய்வான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு நீட்டாக பேசக்கூடியவர்கள், எவ்வளவு சிந்தனை பூர்வமாக பேசக்கூடியவர்கள் எப்படி வளர்க்குறாங்க பாருங்க. ஒரு முறை எப்படி செய்வான்? எத்தனையோ அவுலியாக்கள் ஒரு முறை அற்புதம் காட்டினத்தால தானே மக்கள் நம்பிக்கை நிற்கிறாங்க. விளங்கிட்டா? ஒரு முறை செஞ்சா சரியா, ஒரு முறையும் செய்ய முடியாது என்றுதான் எங்கட நம்பிக்கையா இருக்கணும். அப்படின்னா அல்லது என்ன சொல்லணும், மீடியம் கன்செப்டை விட்டுறணும். விளங்கிட்டா? அல்லாஹ் நாடினால் சில ஃபித்னாக்களை மனிதர்களுக்கு சோதனைகளை ஏற்படுத்த இப்படி செய்வான். அதை நிரந்தரமாகவும் செய்வான், தற்காலிகமாகவும் செய்வான். நிரந்தரமாக செய்த சூனியக்காரர்கள் காரணம் குர்ஆன் ஹதீஸ்ல வந்திருக்குது. தற்காலிகமாக செய்து தஜ்ஜால். விளங்கிரு. சில நல்ல அற்புதங்களை செய்வான் நல்ல மனிதர்களை எடுப்பதற்காக, அதுக்கு பேர் மூஜிசா. இப்படி சொல்லிட்டு போனா அவங்களுக்கு என்ன குழப்பம் வரப்போகுது? ஒன்றுமே இல்லை, கன்செப்ட் பிரச்சனை. விளங்கிட்டா? எனவே அன்புள்ள சகோதரர்களை, மழை பொழிவிப்பதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஆனால் இதற்கு பொதுவாக பகுத்தறிவாளர்கள் கடைபிடிக்கக்கூடிய வழி ஹதீஸை தூக்குவது. சகோதரர்களே, குர்ஆன் சுன்னாவுக்கு நம்ம உடன்பாடாக சிந்திக்கிற நேரத்தில் நமது பகுத்தறிவு எவ்வளவு அழகா பேசும். குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்பாடா சிந்திக்கிற நேரத்தில் பகுத்தறிவு எவ்வளவு குதர்க்கமா தலைகீழா மாறும். இவ்வளவு நீட்டாக பேசக்கூடியவர்கள்லாம் ஏன் இப்படி மாறுறாங்கன்னு மூக்கில் விரல் வைக்கக்கூடிய அமைப்புக்கு மாறுவதெல்லாம் எங்க தெரியுமா? இந்த இடங்கள்ல. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் என்ன தெரியுமா? இந்த தஜ்ஜாலுடைய விஷயம்.